பண்ருட்டி சரவணா திரையரங்கில் வெள்ளிக்கிழமை முதல் தினசரி நான்கு காட்சிகளுக்கு திரையிடப்படுகிறது. படையாண்ட மாவீரா, படையாண்ட மாவீரா. மாவீரர் காடுவெட்டி குரு அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை தழுவிய வண்ணத்திரை காவியம் படையாண்ட மாவீரா. முன்னணி திரை நட்சத்திரங்களுடன்
பண்ருட்டி தமிழ்ச்செம்மல் கவிதை கணேசன் நடிக்கின்ற
இயக்குனர் கௌதமன் இயக்கி நடிக்கும் படையாண்ட மாவீரா பண்ருட்டி சரவணா திரையரங்கில் தினசரி நான்கு காட்சிகளுக்கு திரையிடப்படுகிறது. பாடல்கள் கவிப்பேரரசு வைரமுத்து, இசை ஜி.வி.
தேசிய விருது பெற்ற
பிரகாஷ். குடும்பத்துடன் காண வாருங்கள், கண்டு களியுங்கள். படையாண்ட மாவீரா. இயக்குனர் கௌதமன் இயக்கி நடிக்கும் படையாண்ட மாவீரா பண்ருட்டி சரவணா திரையரங்கில் தினசரி நான்கு காட்சிகளுக்கு திரையிடப்படுகிறது. பாடல்கள் கவிப்பேரரசு வைரமுத்து, இசை ஜி.வி. பிரகாஷ். குடும்பத்துடன் காண வாருங்கள், கண்டு களியுங்கள். படையாண்ட மாவீரா.
பண்ருட்டி கவிதை கணேசன் நடித்த படையாண்ட மாவீரா இன்று முதல் பண்ருட்டி சரவணா தியேட்டரில் திரையிடப்படுகிறது. அனைவரும் வாருங்கள், காணுங்கள்.
வெள்ளிக்கிழமை முதல் தினசரி நான்கு காட்சிகளுக்கு திரையிடப்படுகிறது. படையாண்ட மாவீரா, படையாண்ட மாவீரா.
வெற்றிகரமான மூன்றாவது வாரமாக தொடர்ந்து நடைபெறுகிறது படையாண்ட மாவீரா திரைப்படம். படையாண்ட மாவீரா திரைப்படம் அனைவரும் வருக, ஆதரவு தரக. படையாண்ட மாவீரா திரைப்படம் பண்ருட்டி சரவணா தியேட்டரிலே தினசரி நான்கு காட்சிகள், மூன்றாவது வெற்றிகரமான வாரம்.